சில மனுஷங்க இறந்ததுக்கு அப்புறமா யமலோகத்தில் இருக்கிற 84 லட்சம் நரகங்களிலிருந்தும் ஆயிரம் ஆயிரம் யம தூதர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகி வேற சரீரத்தை அடையாம பிரேத ஜென்மத்தை அடையறாங்க. அப்படி பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவன் வாயு சரீரத்தோடு யமதர்மனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகி பசியோடு தாகத்தோடு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியறான். பூர்வ ஜென்மத்துல மகா பாவம் செஞ்சவந்தா இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை அடையறான். ஒருத்தன் இறந்து அவனோட சரீரம் அவனோட வீட்டில் கிடக்கிறப்பவே இறந்தவனை குறித்து கொஞ்சம் கூட வருத்தம் கொள்ளாம சுயநலத்தால அவனுடைய உறவினர்களை வஞ்சித்து இறந்தவனுடைய செல்வத்தை பறிச்சு போறவன் பாவிகள்ல எல்லாம் கொடிய பாவியாவான். இறந்தவனுடைய பொருளை அதுக்கு உரிமையுள்ள உறவினரை அனுபவிக்க விடாம தான் பறிச்சு கொள்ளறவ நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவா. எவன் ஒருத்த கிணறு, குளம், ஏரி, நந்தவனம், கோயில், நீர்நிலைகள், மரங்கள், சத்திரங்கள் இதையெல்லாம் பாழ்படுத்துறானோ அவ இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவா. அதே மாதிரி எவன் ஒருத்த கிணறு, குளம், ஏரி, நந்தவனம், கோயில், நீர்நிலைகள், மரங்கள், சத்திரங்கள் இதையெல்லாம் உருவாக்கி நல்ல காரியங்களை செஞ்சு பின்னால அவனே தன்னோட சுய லாபத்துக்காக இன்னொருவனுக்கு அதையெல்லாம் வித்தானா அவனும் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான். கோயில் கட்டுறது, நீர்நிலைகள் அமைக்கிறது இந்த மாதிரியானவற்றை ஒருத்தன் செஞ்சும் அவனோட குலத்துல பிறந்த ஒருத்த தன்னோட சுயலாபத்துக்காக அதை இன்னொருவனுக்கு விற்று விட்டாலும் அவன் இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை அடைவான். பண ஆசை கொண்டு மத சடங்குகளிலிருந்து மற்றவங்களை பிறள வைக்கிறவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். பேராசை காரணமா மற்றவங்களுக்கு சொந்தமான நிலங்கள், நந்தவனங்கள், விளை நிலங்கள் இதோட எல்லையை மாற்றி அமைச்சு அதை தன்னோட நிலத்தோடு இணைச்சு கொள்ளறவ நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவா. அதே மாதிரி தான் குளங்கள், கிணறுகள், ஏரிகள் இதையெல்லாம் தகர்த்து அதையும் தன்னோட நிலத்தோடு சேர்த்துக்கிறவ பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவா. சண்டாளனோட கையால அடிபட்டு இறந்தவனும், கோபம் கொண்ட பிராமணனால கொல்லப்பட்டவனும், பாம்பு தீண்டி இறந்தவனும், கொடிய விலங்குகளுடைய கோர பற்களால கடிபட்டு இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். மின்னல் தாக்கி மரணம் அடைஞ்சவனும், நெருப்பில் அகப்பட்டு மரணம் அடைஞ்சவனும், தன்னைத்தானே தீயிட்டு கொளுத்தியோ இல்லை மரத்துல தூக்கிட்டு தொங்கியோ தற்கொலை செய்து கொண்டவனும், நஞ்ச உட்கொண்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான்.
காலரா மாதிரியான கொடுமையான நோய்களால் இறந்தவனும், ஆயுதங்களால் தாக்கப்பட்டு இறந்தவனும், திருடர்களின் கையால் மரணம் அடைஞ்சவனும், மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா முறையாக தகனம் செய்யப்படாதவனும், தேசாந்தரம் போகிறப்ப குடும்பத்தார் யாரும் அறியாதவாறு மரணம் அடைஞ்சவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். மலையிலிருந்து கீழே விழுந்து இறந்தவ, சுவர் இடிந்து விழுந்து மரணம் அடைஞ்சவ, மாதவிடாய் காலத்தில் இருக்கிற பெண்ணை தொட்ட தீட்டோடு இறந்தவ, சண்டாளன் முதலியோரை தீண்டிய தீட்டோடு இறந்தவ, பிரசவ தீட்டு, துஷ்டி தீட்டு இந்த மாதிரியான தீட்டையெல்லாம் நீக்காமலேயே இறந்தவ, நாய் கடிச்சு இறந்தவ, இவங்க எல்லாரும் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு வாயு ரூபத்தில் அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருப்பாங்க. தாய், சகோதரி, மனைவி, மகள், மருமகள் இவங்களுடைய சரீர தோஷத்தை பற்றின உண்மையை அறியாம அவங்கள வீட்டை விட்டு துரத்தியவனும் அந்த பெண்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியவனும் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான். சொந்த சகோதரனையே வஞ்சித்தவனும், பிராமணனை கொன்றவனும், பசுவை கொன்றவனும், பசுவை துன்புறுத்துபவனும், குரு பத்தினியுடைய மனசை மயக்கி கூடியவனும், மது அருந்துபவனும், பொன் மற்றும் பட்டு வஸ்திரங்களை திருடுபவனும் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான். பாதுகாத்து வைக்கிறதுக்காக நம்பிக்கையோடு கொடுக்கப்பட்ட பணத்தை அபகரிப்பவனும், நண்பனுக்கு துரோகம் செய்பவனும், அறிந்தோ அறியாமலோ குல வழக்கத்தை கைவிடுபவனும் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு தண்ணீர் இல்லாத பாலைவனங்களில் தாகத்தோடும் பசியோடும் அலைஞ்சு திரிவான். இப்படி பிரேத ஜென்மம் அடைஞ்சவனுக்கு நல்ல உணவோ நல்ல தண்ணீரோ ஒருபோதும் கிடைக்காது. அதனால அவன் சளியையும் சிறுநீரையும் மலத்தையும் இன்னும் பல பல அசிங்கங்களையும் உண்டு வாழ வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவான். எந்த வீட்டில் தூய்மை இல்லையோ அந்த வீட்டை பிரேத ஜென்மம் எடுத்தவன் தேடி வந்து வாசம் செய்வான். அந்த வீட்டில் வசிப்போருடைய உணவை யாருக்கும் தெரியாம அபகரித்து உண்பான். மந்திரங்கள் ஒலிக்காத மற்றும் பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறாத வீடுகள், பாழடைந்த இருண்ட வீடுகள், யாகம் ஹோமம் நடைபெறாத வீடுகள், மத சடங்கினை பின்பற்றாதவர்கள் வாழும் இடங்கள், வேத சாஸ்திரங்களில் நம்பிக்கையற்றவர்கள் வாழும் இடங்கள், இதிலெல்லாம் பிரேத ஜென்மம் அடைஞ்சவன் தேடி வந்து வசிப்பான். தெய்வ அனுகிரகம் இல்லாத வீடுகளிலோ மனைவிக்கு பயந்து அடங்கி அவ சொன்னபடி கொடிய செயல்களில் ஈடுபடுற ஆண்கள் வாழற வீடுகளிலோ பிரேத ஜென்மம் எடுத்தவன் வந்து வசிப்பான். கோபம், பயம், சண்டை மாதிரியான தீய குணங்களோடு வாழும் மனிதர்களுடைய வீடுகளில் பிரேத ஜென்மம் எடுத்தவன் வந்து புகுந்துக்குவான். இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். யாரெல்லாம் யமதர்மராஜன் கிட்ட இருந்து தப்பிச்சு பிரேத ஜென்மத்தை எடுப்பாங்கன்னு நம்ம இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா பிரேத ஜென்மத்தை எடுத்தவன் தன்னுடைய உறவினர்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்துவா அப்படிங்கிறத பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.